இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோவான் முதல் திருமுகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் திருவசனம். நாங்கள் கண்டதை நாங்கள் கேட்டதை உங்களுக்கு அறிவிக்கின்றோம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித யோவான் திருத்தூதர் நற்செய்தியாளர் விழாவை நாம் சிறப்பிக்கின்றோம். புனித யோவானிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, இது இந்த வருடத்தின் கடைசி சனிக்கிழமை. அன்னையிடம் இந்த வருடம் முழுவதும் நமக்காக பரிந்து பேசிய தருணங்களுக்காக முழுமனதோடு நன்றி ஜெபமாலைகளை ஏறெடுங்கள். அன்னையின் துணை ஆண்டுதோறும் நமக்கு தேவை அல்லவா? தன் பிள்ளைகளுக்காக தன் மகனிடம் மன்றாடி நம் அமல அன்னை நமக்கு எத்தனையோ வரங்களை பெற்று தந்திருக்கிறார். நம் ஆரோக்கியத்திற்காக பரிந்துரை செய்த ஆரோக்கிய அன்னையையும் நாம் மறக்கக்கூடாது. சகல மாதாவிடமும் மன்றாட்டு மாலைகளை இன்று எவ்வளவு முடியுமோ அத்தனை ஜபமாலைகளோடு சமர்ப்பியுங்கள். வரப்போகின்ற 2026ஆம் ஆண்டிலும் அன்னையின் துணை ஆறுதல் அளிக்கும் கரம் உங்களோடே இருக்க வேண்டி அன்னையிடம் மன்றாடுங்கள். சரி, இன்றைய முதல் வாசகத்தில் யோவான் இயேசுவை பற்றி நூல்களில் கற்ற அறிவை அல்ல, கண்டதும் கேட்டதும் தொடுதலும் தான் அனுபவித்த உண்மையான வாழ்வு பற்றி பகிர்கிறார் யோவான். ஏன் தெரியுமா? நம் ஆண்டவர் இயேசு வெறும் போதனை அல்ல நண்பர்களே. நம் ஆண்டவர் இயேசு வாழ்வு, நம் இயேசு ஒளி, நம் இயேசு நட்பு. யோவான் தாங்கள் அவரை கண்ணால் கண்டோம் என்று சாட்சியம் சொல்லுகிறார். இயேசு வெறும் கதையல்ல, உயிரோடு வாழ்ந்து இருந்து காட்டிய தெய்வம். அவரின் வார்த்தைகள் நம் நெஞ்சை தொட தன் வாழ்வையே ஒப்புக்கொடுத்த தெய்வம் நம் இயேசு. யோவான் மட்டுமல்ல நண்பர்களே, இந்த 2025 வாழும் நாம் கூட இயேசுவை உணர முடியும். அவர் பேசுவதை ஜபத்தில் கேட்க முடியும். அதற்கு துணை செய்வதுதான் அதிகாலை ஜபம்.
அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்றார் இயேசு. நாம் இயேசுவை தேடுகிறோமா? கட்டாயம் அதிகாலையில் ஜெபிக்க வேண்டும். வாழ்வின் பாரங்கள், மனிதர்களின் சுயநலம் உங்களை விட்டு விலக வேண்டுமா? காரியம் அனுகூலமாய் முடிய வேண்டுமா? அதிகாலை ஜெபம் அவசியம். இது மிக மிக நம் வாழ்க்கைக்கு தேவையானது. முயற்சி செய்து பாருங்கள், பல மாற்றங்களை காண்பீர்கள். ஜெபம், ஜெபமாலை, விவிலிய வாசிப்பு, மன்றாட்டு மாலை, திருப்பலி இவைதான் நம்மை காக்கும் தூண்கள். இவற்றை கைவிட்டுவிடக் கூடாது நண்பர்களே. கவனமாயிருக்க வேண்டும். கணவர் ஜெபத்தில் சோர்வடைந்தால் மனைவி தாங்க வேண்டும். மனைவி உடல் நலக் குறைவால் ஜெபத்தில் சோர்வடைந்தால் கணவனும் பிள்ளைகளும் தாங்க வேண்டும். அப்போதுதான் குடும்பம் கட்டி எழுப்பப்படும், சாட்சியாய் நிற்கும். சரி, இன்றைய நற்செய்தியில் மகதலா மரியாவின் செய்தியை கேட்டு சீடர்கள் கல்லறைக்கு விரைந்தனர். உள்ளே அவர்கள் பார்த்தபோது உயிர்த்தெழுந்த ஆண்டவரின் அடையாளம் அவர்கள் கண்களுக்கு தென்பட்டது. ஆண்டவர் இயேசு உயிருடன் எழுந்தார் என்று கூறுகிறார்கள். இன்றும் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்னும் உண்மையை நாமும் உளமாற விசுவாசிக்க வேண்டும் நண்பர்களே. அப்போதுதான் நான் தனியே என் போராட்டங்களில் இல்லை, எனக்கு உதவ யாரும் இல்லை என்று நான் பயப்பட தேவையில்லை. என்னோடு இயேசு இருக்கிறார் என்று உங்களுக்கு புரியும். உங்களுக்கு ஒரு தைரியம் பிறக்கும். இயேசு உயிரோடு வாழும் தேவன் என் கூடவே இருக்கிறார், எதற்கு நான் அஞ்ச வேண்டும்? சகல காரியங்களையும் எனக்கு சிறப்பாய் முடித்து தருவார் என்ற அதீத பலம் உங்களுக்குள் பிறக்கும். காரியங்களை எடுத்து சிறப்பாய் செய்யுங்கள். சரி, இன்றைய திருப்பாடல் வழி செபிக்கலாமா? நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். இயேசுவே, நானும் நேர்மையாய் வாழ துணை செய்யும். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூவுலகம் மகிழ்வதாக. நானும் என் குடும்பமும் உற்றார் நட்பும் மகிழ்வாக இருக்க துணை செய்யும் இயேசுவே. எல்லா நாடுகளும் களிகூறுவதாக. நாட்டில் உள்ள மக்களும் ஏனைய அனைவரும் மகிழ்ச்சியாய் இருக்க என்னால் முடிந்த உதவிகளை செய்ய எனக்கு அருள் தாரும். நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம், மலைகள் மெழுகென உருகுகின்றன என்று இன்றைய திருப்பாடலில் எழுதியுள்ளது. எனக்கெதிரே நிற்கும் மலை போல துன்பங்கள் மெழுகென உருகி போக ஜெபிக்கின்றேன் இயேசுவே. அவருடைய நீதியை அறிவிக்கின்றனர். அனைத்து மக்களும் அவரது மகிமையை காண்பர். நானும் என் பிள்ளைகளும் குடும்பத்தாரும் உமது மகிமையை எங்கள் வாழ்நாளெல்லாம் காண துணை செய்யும் இயேசுவே. நேர்மையாளர்களுக்கென ஒளியும் நேரிய உள்ளத்தோர்க்கென மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டுள்ளன. நானும் நேர்மையாளராக வாழ்ந்து உமது ஒளியையும் மகிழ்ச்சியையும் சொந்தமாக்கிக் கொள்ள துணை புரியும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென்.
ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.